விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு அப்படிங்கிறது நல்ல ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு காலம் ஒன்று உண்டு. ரெண்டாம் அதுக்கு இடையில இருக்கக்கூடியதான ராகுனுடைய ஸ்தானங்கள், சூரியன், செவ்வாயினுடைய ஸ்தானங்கள் ரீதியாக அரசாங்கம் சம்மந்தப்பட்டதான இருக்கக்கூடியதான ஆணுகூல்யத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு வாய்ப்புகள்லாம் நிறையா உண்டு. ஏன்னா ஒரு பத்திரம் சம்மந்தப்படுறது, ஒரு அப்பார்ட்மெண்ட்டு கட்டலாம்னு நினைக்கக்கூடியதான கவர்மெண்ட் அப்ரூவ்டு வாங்கக்கூடியது, இல்லை ஒரு டெண்டர் சம்மந்தப்பட்டதில் இருக்கக்கூடிய அப்ரூவ்டு வாங்குறது, இது மாதிரி அரசாங்கம் சம்மந்தப்பட்ட இருக்கக்கூடியதான விஷயங்கள் எல்லாமே இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு காலங்கள் ஒன்று இந்த நேரங்கள் ஒன்று உண்டு. ரெண்டாவது, குடும்பத்தில் இருக்கக்கூடியதான பிரிவினைகள் ஏதாவது இருந்தாலுமே கூட அந்த பிரிவினைகள் எல்லாமே சேரக்கூடியதான ஒரு வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக ஒன்று உண்டு. ஏன்னா வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியதான சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிறப்ப செவ்வாயினுடைய சாண ரீதியாகவும் பார்க்குறப்ப நல்லபடியாக இடங்கள் சம்மந்தப்பட்ட வாங்கக்கூடியது, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியதெல்லாம் யோகங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப சொத்துக்கள் சேரக்கூடியதான பலவிதமான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு நேரமும் இந்த நேரங்கள் இருக்குது. குடும்பத்தில் பலவிதமான மங்களகரமான சொற்கள் பேசுகிறது, மங்களகரமான செயல்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். குழந்தைக்கு இத்தனை வருஷமாக கல்யாணம் நடக்கலையே, பையனுக்கு இத்தனை வருஷமாக கல்யாணம் நடக்கலையே, குழந்தைகளுக்கு இன்னும் குழந்தைகள் பெறாமல் இருக்குது அப்படின்னு எத்தனையோ பெற்றோர்கள் ஏங்கிட்டு இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாமே இன்றைக்கி இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஆணுகூல்யத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு நேரம் அப்படிங்கிறது இந்த 2024ஆம் ஆண்டு அப்படிங்கிறது அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. விருச்சிகராசி அன்பர்கள் வந்து முடிஞ்சவர்களும் மருதமலை முருகன் கோயில் போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப முக்கியம். முக்கியமாக அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் வழிபாடு பண்ணிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப புண்ணியமான இருக்கக்கூடியதான க்ஷேத்திரங்களை வழிபாடு பண்ணுறது, முருகன் தரிசனம் பண்ணுறது, செவ்வாய்க்கிழமை தவறாமல் செவ்வரளி மாலையினால் அர்ச்சனைகள் ஆராதனைகள் செய்கிறது, இது மாதிரி செய்யக்கூடிய காலங்களை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டு அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடியதான ஒரு நேரங்கள் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதான ராசி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு 2024 நல்ல அமோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது.